அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. விமானத்தில் ஃப்ளைட்டில் நம்ம டிக்கெட் போட்டு ஊருக்கு போகிறதா இருந்தால் இப்போ வந்து கோல்டு எவ்வளோ கொண்டு போகலாம், அதுக்கப்புறம் வந்து பணமாக எவ்வளோ கையில் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே விளக்கம் பல முறை கொடுத்துட்டோம். இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை அப்டேட் பண்ணுறோம். பணமாக கையில் கொண்டு போகிறது வந்து ஃபாரின் கரன்சியாக இருக்கும்போது $5000, $5000 வரைக்கும் கொண்டு போகலாம். நீங்கள் அதை வந்து சவுதி ரியாலுக்கு கன்வெர்ட் பண்ணாலும் சரி, இல்லை வேறு எதுக்காவது கன்வெர்ட் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ $5000 அது டாலர் மதிப்பில் தான் கணக்கு பண்ணுவாங்க இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர்ஸ்க்கு. அடுத்ததாக இந்திய ரூபாய் மதிப்பாக நீங்கள் கையில் கொண்டு போகிறதா இருந்தால் 25,000 ரூபாய் மட்டும்தான் நீங்கள் கையில் கொண்டு போகணும். நீங்கள் ஃபாரின் கரன்சியாக கொண்டு போகிறதா இருந்தால் $5000 மதிப்புள்ளதை நீங்கள் கொண்டு போகலாம். இந்திய ரூபாயை நீங்கள் வந்து இங்கே கன்வெர்ட் பண்ணியே கொண்டு போகிறீங்கன்னா வெறும் 25,000 ரூபாய்க்கு தான் நீங்கள் கொண்டு போக முடியும், சரிங்களா? இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. ஸோ அதை கணக்கில் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து கோல்டுக்கு கேட்டிருக்கீங்க எவ்வளோ கொண்டு போகலான்னு சொல்லிட்டு. ஆண்களாக இருக்கும்போது நீங்கள் ஒரு வருடம் நீங்கள் வெளிநாட்டில் தங்கியிருந்தீங்கன்னா 50,000 மதிப்புள்ள கோல்டு பொருட்களை நீங்கள் கொண்டு போகலாம். இதில் வந்து காயினோ இல்லாட்டி தங்க பிஸ்கெட்டோ அடங்காது. ஸோ காயினோ இல்லை தங்க பிஸ்கெட்டு ஏதாவது நீங்கள் கொண்டு போகிறதா இருந்தால் அது வந்து டேக்ஸ் போடுவாங்க ஊரில், சரிங்களா? ஆபரணமாக ஆர்னமெண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அலோடு. அதுவும் 50,000 மதிப்புள்ள கோல்டு மட்டும்தான் அலோடு. அடுத்ததாக பெண்களாக இருக்கும்போது ஒரு வருடம் வந்து அவங்க ஃபாரினில் இருந்தாங்கன்னா, நான் ரெசிடென்ட் இந்தியனாக ஒரு வருடம் ஃபாரினில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து 1,00,000 மதிப்புள்ள ஆபரணத்தை தங்கமாக கொண்டு போகலாம். அவங்களுக்கும் அதே கண்டிஷன்ஸ் தான். பிஸ்கெட்டு, காயின்ஸு, இதை வந்து தங்க பிஸ்கெட்டு காயின்ஸை வந்து கொண்டு போக முடியாது. கொண்டு போனால் அதுக்கும் டேக்ஸ் போடுவாங்க. ஸோ இதை தவிர்த்து நீங்கள் எவ்வளோ அதிகமாக கொண்டு போகிறீங்களோ அதுக்கெல்லாம் கணக்கு காட்டுனீங்கன்னா அங்கே டேக்ஸ் போட்டு உங்களுக்கு இது பண்ணுவாங்க. கணக்கு காட்டாட்டி ஜெயில் தண்டனையும் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போலீஸ் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கஸ்டம்ஸில் அங்கே பிடிச்சி வச்சு டேக்ஸும் போடுவாங்க. ஜெயில் தண்டனை பிடிக்கிறதுக்கான விதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பணம் வந்து $5000 ஃபாரின் கரன்சியாக இருக்கும்போது, இந்திய ரூபாயாக இருக்கும்போது 25,000 ரூபாய் மட்டுமே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோல்டு கொண்டு போகிறதா இருந்தால் ஆண்களுக்கு 50,000 ரூபாய் மதிப்புள்ள கோல்டு ஆபரணங்கள் மட்டும் கொண்டு போகலாம். பெண்களுக்கு 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள கோல்டு ஆபரணங்களாய் கொண்டு போகலாம். இது வந்து ஒரு வருடம் நிறைவு செய்திருக்கணும் ஃபாரினில். இந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கான அலவன்ஸ். ஓகேங்களா? ஸோ இது ஏற்கனவே நம்ம பல முறை நம்ம தளத்திலே பதிவிட்டிருக்கோம். இப்போது ஒரு அப்டேட்டுக்கு வேண்டிய மக்கள் கேட்குறதுக்காக இது ஒரு கூடுதல் அப்டேட்டாக நம்ம சொல்கிறோம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி 15/7/2023 சவுதி அரேபியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு, அதாவது சென்னை, திருச்சி, மதுரை, அது மட்டும் இல்லாமல் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு இப்போது போகிற நிறைய பேருக்கு கஸ்டம்ஸில் வந்து அந்த தங்க நகைகளுக்காக அதிகப்படியான டேக்ஸ் விதிக்கிறாங்க. இந்த அதிகப்படியான டேக்ஸ் விதிக்கிறது எதனால் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் கேட்குறாங்க. நிறைய பேர் பெண்கள் போகும்போது, பெண்கள் பர்டிகுலராக ஆண்கள் துணை இல்லாமல் போகும்போது அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி டேக்ஸ் அதிகமாக விதிக்கிறாங்க தங்க நகைக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இது குறித்து விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஒரு பெண் 1,00,000 ரூபா மதிப்புள்ள தங்க நகை மட்டும்தான் கொண்டு செல்ல முடியும். அதாவது நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய அமௌண்ட்டு தான் வரும், ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட்டு உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் போடுற நகை அந்த அளவுக்கு தான் கணக்கு வரும். நீங்கள் ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஓகே, நீங்கள் பழைய நகைன்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் டிக்ளேர் பண்ணாமல் வந்து இங்கேயும் புதிய நகையை எடுத்து திரும்ப நீங்கள் கொண்டு செல்லும்போது அது ப்ராப்ளம் வரும். இல்லை, நான் நிறைய முறை நான் கொண்டு சென்றிருக்கேன், எந்த ப்ராப்ளமும் வரல, இப்போ தான் ப்ராப்ளம் வருது அப்படின்னா இப்போ அவங்க வந்து கஸ்டம்ஸில் செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பிடிக்கிறாங்க. ஸோ முன்னாடி பிடிக்காதனாலேயே அவங்க எல்லாரையும் விட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் இந்த தங்க காயின்ஸு, தங்க பிஸ்கெட்ஸு ஆண்கள் கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, எதுவுமே நீங்கள் டிக்ளேர் பண்ணாமல் போகும்போது பிரச்சனை தான், ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் பழைய நகையை ஊர்லேருந்து வரும்போதே டிக்ளேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. திரும்ப இங்கேருந்து புதிய நகையை நீங்கள் கொண்டு போகும்போது அது அந்த எக்ஸப்ஷனல் அமௌண்ட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா, அலோடு கேட்டகரிக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க டேக்ஸ் போட மாட்டாங்க. அதே மாதிரி தான் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், மற்ற ஃபோன் ஐட்டம்ஸு, ஐஃபோன்ஸு இதெல்லாம் நீங்கள் அதிகப்படியாக கொண்டு போகும்போது அவங்க அங்கே டேக்ஸ் போடுவாங்க. ஸோ நம்ம இது குறித்து விழிப்புணர்வு நம்ம பல முறை நம்ம சொல்லிட்டோம். ஸோ மேலதிகமாக நம்ம கொடுத்துருக்க ஆடியோ பதிவுகளையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இப்போ கஸ்டம்ஸில் அங்கே ஊரில் வந்து சென்னையிலையும் சரி, திருச்சி, மதுரை, மற்ற திருவனந்தபுரம் போன்ற ஏர்போர்ட்டில் கடுமையான செக்கிங் நடக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.